உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் திருநீற்று விழாவுக்கு பின்வரும் சனி. இறைவன் தம் படைப்புகளை நல்லவையாகவே கண்டார். தொடக்க நூல் ஒன்று நான்கு பதிமூணு. எனினும் பாவத்திற்கு பயனாக இவ்வுலகில் தீமைகள் பல்லுகின, துன்பங்கள் தொடர்ந்தன, வறுமை வளர்ந்தது, சாவும் நோவும் சமுதாயத்தை தீண்டின. மக்கள் இன்ப துன்ப கடலினின்று கரையேற துணை புரியும் தோணிகளாக அனைவரும் விளங்க வேண்டும். கருணை தொண்டு புரிபவர்கள் ஆண்டவரின் அனைத்து ஆசீர்களையும் பெறுவர் என்பதையே இன்றைய வாசகம் வலியுறுத்துகிறது. கருணை பணியே கடவுள் பணி. பிறர் சேவையில் தன்னையே அர்ப்பணிப்பவன், அதுவும் சிறப்பாக ஒடுக்கப்பட்டோர், சமுதாயத்தில் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்வோர், நீதி கேட்டு நிராகரிக்கப்பட்டோர் ஆகியோருக்காக மனம் இறங்கி மன்றங்களில் குரல் எழுப்பி இவர்களது துயர் துடைத்து விடுதலை புரிவோர் விண்ணிலே விளங்கும் சுடர்கள் ஆவர். இவர்கள் காரிருளை காண மாட்டார்கள். ஆண்டவரே அவர்களது வழித்துணை. அவர்கள் பாலைவனத்தில் பசுமையுடன் விளங்கும் பயிர்கள். அவர்கள் வளமிக்க தோட்டம், வற்றாத ஊற்று. ஆண்டவர் அவர்கள் மீது தம் ஆசீரை பொழிவார். ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திரும்பி தந்து விடுவார். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு. ஏழை கூக்குரலிடும் போது எவன் காதை பொத்திக் கொள்கிறானோ அவன் தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார்கள். நீதிமொழி இருபத்தி ஒன்று பதிமூன்று என்ற அறிவுரை சிந்தனைக்கு உரியது. ஓய்வு நாள் இஸ்ராயேல் வாழ்வில் சிறப்புடைய நாள் ஓய்வு நாள். இந்நாள் இறைவனுக்குரிய நாள். இதை வலியுறுத்தவே ஆறு நாட்கள் தம் படைப்பு தொழிலை செய்த கடவுள் ஏழாம் நாள் ஓய்வெடுத்தார் என்கிறது தொடக்க நூல்.
கடவுள் தாம் செய்த வேலையை ஏழாம் நாளில் முடித்திருந்தார். வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெற செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். கடவுள் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார். தொடக்க நூல் ரெண்டு ஒன்று மூன்று. இந்த அடிப்படையில்தான் யூதர்கள் சனிக்கிழமையை ஓய்வு நாளாக கொண்டு அன்று யாதொரு உடல் உழைப்பில் ஈடுபடக்கூடாது, அருள்வாழ்வு காரியங்களில் கவனம் செலுத்தினர். ஓய்வு நாளை பரிசுத்தமாக கொண்டாட நினைவு கூர்வாயாக என்கிறது விடுதலை பயண நூல். ஓய்வு நாளின் முறைமைகளில் இன்றி விலகிச் செல்லாது என் புனித நாளில் உன் விருப்பம் போல் செய்யாதிருந்து ஓய்வு நாள் மகிழ்ச்சியின் நாள் என்றும் ஆண்டவரின் மேன்மை மிகு புனித நாள் எனவும் சொல்லி அதற்கு தகுந்த மதிப்பு அளித்து உன் சொந்த வழிகளில் செல்லவோ உன் சொந்த ஆதாயத்தை நாடவோ வெற்று பேச்சுகளை பேசவோ செய்யாதிருந்தால் ஆண்டவருக்கு ஊழியம் புரியும் மகிழ்ச்சியை பெறுவாய். ஞாயிறன்று என் அருள் வாழ்வின் மேம்பாட்டிற்காக மக்கள் தொண்டிற்காக எவ்வளவு நேரம் செலவழிக்கிறேன்? வாரத்தில் எனக்காக நான் செலவழிக்கும் நேரத்துடன் ஒப்பிடும் பொழுது இது எவ்வளவு குறைவு என்பதை உணர்கின்றேனா? நற்செய்தி லூக்கா இயல் ஐந்து இறைவாக்கியங்கள் இருபத்தி ஏழு முப்பத்தி இரண்டு. இயேசு லேவியை தன்னை பின் செல்ல அழைத்தது இன்றைய வாசகமாய் அமைகிறது. இயேசு பாவிகள் மேல் அன்பு காட்டுகிறார் என்பது மட்டுமன்று, பாவி என கருதப்படின் தன் உடமையெல்லாம் விட்டுவிட்டு இயேசுவை முழு மனத்தோடு பின் செல்வதும் நமக்கு பாடமாய் அமைகிறது. தவக்காலத்தில் இயேசுவின் அருள் இரக்கத்தை சிறப்பாக நினைவு கூர்வோம். நாம் நமது என்பவற்றை சிறிது பின்தள்ளி வைத்து நடக்க முயலுவோம். மத்தேயு ஒன்பது ஒன்பது, மார்க் இரண்டு பதிமூன்று பதினான்கு. அனைத்தையும் விட்டு அவரை பின் சென்றார். இயேசுவை பின் செல்வதற்கு அடிப்படை பொன்னை, மாதரை, பூமியை நாடிடேன் என்று விடப்பட்ட நிலையாகும். இயேசு தம் பணி தொடக்கத்தில் முதல் சீடர்களை அழைத்தபோது அவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்தொடர்ந்தார்கள். லூக்கா ஐந்து பதினொன்று என்பது இக்கருத்தையே சுட்டுகிறது. என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர், சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது. லூக்கா பதினான்கு இருபத்தி ஆறு முப்பத்தி மூன்று என்ற இயேசுவின் சொற்கள் படிப்பிக்கும் பாடமும் இதுவே. எனவே இயேசுவை பின்பற்ற விரும்பும் நாமும் நின்பற்று ஆனால் ஓர்பற்று மற்றது உற்றிலேன் என்று கூறக்கூடிய வாழ்வை நமதாக்க வேண்டும். பொருட்பற்றை மட்டுமன்று சுயப்பற்றையும் தூசி என கருதி உதறிவிட்டு இத்தவக்காலத்திலாவது இயேசுவை இன்னும் மிக நெருக்கமாக பற்றுதலுடன் பின்பற்ற முயலுவோமா? வேண்டேன் புகழ், வேண்டேன் செல்வம், வேண்டேன் மண்ணும் விண்ணும், வேண்டேன் மறுபிறப்பு, இறைத்தாழ்வேன் பூண்டேன் புறம்போகேன் இனி உயிர் நீ பத்து என்ற முறையிலே நம் வாழ்க்கையை அமைப்போமா? உலக பற்றுகள் எல்லாவற்றையும் நாம் துறக்க வேண்டுமாயின் இறை உதவியே அதை செய்ய முடியும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. குறள் முன்னூற்றி ஐம்பது. ஆழ்ந்த இறைப்பற்று ஒன்றுதான் உலக பற்றுகளின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்க வல்லது. பாவிகளின் அன்பர் இயேசு. லேவி இறை மக்களிடமிருந்து அநியாய வரி வசூலித்து ரோமை அரசுக்கு அளித்ததால் பாவி என கருதப்பட்டார். எனவே தான் இயேசு அவர் வீட்டில் உணவுண்டதை கண்ட பரிசேயர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன்? ஐந்து முப்பது என்பார். இயேசு பாவி என கருதப்பட்ட ஒருவனை தன்னை பின் செல்ல அழைத்தது மட்டுமன்று அவனோடு உணவருந்த எதிர்பார்க்க கூடாது ஒன்று, அவனோடு உறவர் உணவருந்துவது எதிர்பார்க்க கூடாத ஒன்று. எனினும் தம்முடைய கடமையையே நிறைவேற்றுகிறார். அவர் பாவிகளை தவிர்த்துவிட்டு புண்ணியவான்கள், சட்ட வல்லுநர், குருக்கள் கடமையை உதறித்தள்ளுவது எல்லாம் வேறொரு இடத்திலும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணர்ந்த உணவருந்துகிறார். பதினைந்து ரெண்டு என்பது அவர் மேல் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு. அவரது பதிலோ, ஆயன் தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமல் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டானா? பதினைந்து பதினான்கு என்பதாகும். ஆம், இயேசு இவ்வுலகிற்கு வந்ததே பாவ நோயில் வாடியோருக்கு குணமும் விடுதலையும் அளிப்பதற்காகவே.
ஐந்து முப்பத்தி ஒன்று. இயேசு மருத்துவரிடம் செல்வோம். நம் பாவ நோய்களை சொல்லி அழுவோம். அழுத பிள்ளைத்தான் பால் குடிக்கும். இத்தவக்காலம் நம் பாவங்களுக்கு அழுது அழுது மன்னிப்பு பெறுவதற்கு ஏற்ற காலம். பொறுத்தருளும் கர்த்தாவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் என்று கதறுவோம். ஆண்டவரின் ஆசை பெறுவோம். இத்திருப்பலியில் ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.